இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படவுள்ள ஆபத்து. இஸ்ரேல் ஈரான் யுத்தம், நீண்ட எரிபொருள் வரிசையில் காத்திருக்கும் இலங்கை மக்கள். இலங்கை லொத்தர் சீட்டிழுப்பு வரலாற்றில் மிக பாரிய அளவு பணப்பரிசை வென்ற நபர். ஜேவிபி அரசாங்கத்தில் கூட்டணி வைத்துக் கொண்ட கால விவரங்களை கோரும் தயாசிரி. துன்பத்தில் வாடும் மக்கள் உள்ள நாட்டில் இலங்கை முன்னிலை. மீண்டும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சந்திரிகாவசம். புல்மோட்டை கனியவள கூட்டு தாபனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் சிலர் ஆர்ப்பாட்டம். மேயர் தெரிவில் சந்தேகம், எதிர்க்கட்சி மேயர் வேட்பாளரின் பகிரங்க குற்றச்சாட்டு. தேசிய மக்கள் சக்தி வசமான கற்பிட்டி பிரதேச சபை. இனி விரிவான செய்தி. துன்பத்தில் வாடும் மக்கள் உள்ள நாட்டில் இலங்கை முன்னிலை, சரத் பொன்சேகாவின் வெளிப்படுத்தல். இலங்கையை எழுபத்தைந்து வருடங்களாக நிர்வகித்தவர்களின் அசமந்த போக்கு காரணமாக நாடு பல்வேறு சவால்களை எதிர்நோக்கி உள்ளதாக முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், துன்பத்தில் வாடும் மக்கள் உள்ள நாடுகளின் வரிசையில் இலங்கை முன்னிலையில் காணப்படுகின்றது. நாடு சுதந்திரம் அடைந்ததை தொடர்ந்து ஆட்சி புரிந்த எந்த ஒரு தலைவருக்கும் நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கான நோக்கு இருக்கவில்லை. மேலும் நாட்டை ஆட்சி புரிந்த தலைவர்களை வருடா வருடம் நினைவு கூர்ந்து கொண்டாடினாலும் அவர்கள் நாட்டை சரியான பாதையில் நகர்த்தவில்லை. எனவே நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தற்போதைய அரசாங்கத்துக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். மேயர் தெரிவில் சந்தேகம், எதிர்க்கட்சி மேயர் வேட்பாளரின் பகிரங்க குற்றச்சாட்டு. இரகசிய வாக்கெடுப்பு மூலம் மேயர் தெரிவு இடம்பெற்றமை சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் மேயர் வேட்பாளர் ரிசா சாருக் தெரிவித்திருக்கின்றார். மேயர் தெரிவின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அவர் குறிப்பிடுகையில், இரகசிய வாக்கெடுப்பு அல்லது திறந்த வாக்கெடுப்பு ஆகிய இரண்டு முறைகளில் மேயரை தெரிவு செய்ய முடியும். எனினும் இரகசிய வாக்கெடுப்புக்கு செல்லுமாறு எங்களிடம் கூறப்பட்ட உடனேயே எங்களுக்கு சந்தேகங்கள் ஏற்பட்டன. எனினும் நாம் எதிர்காலத்தில் அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் ஈரான் யுத்தம், மிக நீண்ட எரிபொருள் வரிசையில் காத்திருக்கும் இலங்கை மக்கள். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் எரிபொருள் நிரப்புவதற்காக பொதுமக்கள் எரிபொருள் நிலையங்களுக்கு முன்னால் மிக நீண்ட வரிசையில் காத்திருந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான யுத்தம் தீவிரமடைந்துள்ள நிலையில் உலக சந்தையில் எரிபொருளின் விலை சடுதியாக அதிகரித்திருக்கின்றது. இந்த நிலையில் எரிபொருளுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்று அஞ்சி இலங்கை மக்கள் எரிபொருளினை பெற்று சேமித்து வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதனை முக்கிய ஊடகம் ஒன்று செய்தியாக வெளியிட்டிருக்கின்றது. இதன்படி நேற்றைய தினம் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு எரிபொருள் நிலையத்தில் எரிபொருள் நிரப்ப மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலும் எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு முன்னால் மிக நீண்ட வரிசையில் பொதுமக்கள் காத்திருந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படவுள்ள ஆபத்து. உலகளாவிய வர்த்தக போரினால் இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படும் பேரழிவு தாக்கம் குறித்து ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜெனீவாவில் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஒன்பதாவது அமர்வின் ஆரம்ப நிகழ்வில் பேசிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அமெரிக்காவினால் அண்மையில் விதிக்கப்பட்ட வரிகள் சக்தி குறைந்த வளர்ச்சியடைந்த நாடுகளை தாக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது இலங்கை, கரிபியன் நாடுகள், பங்களாதேஷ், கம்போடியா மற்றும் வியட்நாம் உள்ளிட்ட ஏற்றுமதி துறைகளை கொண்ட நாடுகள் மீது பேரழிவை ஏற்படுத்தும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அதிக வரிகள் என்பது சுகாதாரம் மற்றும் கல்வி, சத்தான உணவை பலருக்கு எட்டாததாக மாற்றக்கூடும். அத்துடன் வரிகள் குறைந்த ஊதியம் பெறும் உற்பத்தி வேலைகளில் பணிபுரியும் பெண்கள் மீது அதிக விகிதாசார தாக்கத்தை ஏற்படுத்துவதால் பாலின சமத்துவத்தின் மீதான லாபத்தையும் குறைக்கக்கூடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஜேவிபி அரசாங்கத்தில் கூட்டணி வைத்துக் கொண்ட கால விவரங்களை கூறும் தயாசிரி. இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி எட்டு வரை காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ஐந்து லட்சம் ரூபாவினை விட அதிகமாக பெற்ற அரசியல் பிரமுகர்கள் மற்றும் தனிப்பட்ட நபர்களின் பெயர் பட்டியலை வெளியிடுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர கோரிக்கை விடுத்துள்ளார். தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவில் நேற்று அதிகாரப்பூர்வமாக இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்காக இந்த தகவல்களை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பெற்றவர்களின் பட்டியல் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அதற்கு முந்தைய இரண்டாயிரத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி எட்டுக்கு இடைப்பட்ட நாலாண்டு காலம் தவிர்க்கப்பட்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணி ஆட்சி கூட்டணியில் இருந்த காலமாக இருப்பதால் அவர்களும் நிதி பெற்றிருக்க வாய்ப்பு உள்ளதாகவும் தயாசிரி தெரிவித்துள்ளார். இந்த விவரங்கள் மக்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதனால் தான் அந்த நான்கு ஆண்டுகளுக்கான ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றவர்களின் பெயர்கள் உடனடியாக வெளியிடப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். மேலும் தற்பொழுது தகவல் அறியும் ஆணைக்குழு தலைவர் மற்றும் இயக்குனர் இல்லாமல் செயல்படுகிறது என்றும் இக்குழுவை செயலற்றதாக மாற்றுவதற்கு தற்போதைய அரசாங்கம் முயற்சி செய்கிறது என்றும் தயாசிரி பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். மீண்டும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சந்திரிகா வசம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமைத்துவத்தை மீண்டும் முன்னாள் தலைவி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கையேற்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
மீண்டும் கட்சியை பொறுப்பேற்று கட்டியெழுப்புமாறு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி ஐந்து வரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக சிறிசேன பதவி வகித்த காலத்தில் அதனை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற சந்திரிகா உடன்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
உங்கள் கனவு, உங்கள் நம்பிக்கை, உங்கள் லட்சியம், உங்கள் அதிர்ஷ்டம். லொத்தர் உலகின் மிக பிரம்மாண்டமான சூப்பர் பரிசு இன்றைய தினம் மெகா பவரின் மெகா சூப்பர் பரிசு உங்களால் வெற்றி கொள்ளப்பட்டிருப்பதை மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம். நாற்பத்தேழு கோடியே நாற்பத்தைந்து லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து நானூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய் மெகா பவரின் மெகா சூப்பர் பரிசு உங்களால் வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது. என்எல்பி உருவாக்கிய இந்த வருடத்தின் இருபதாவது சூப்பர் பரிசு வெற்றியாளர் எச் ஏ ஜானகி ஹேமமாலா கொக்கரல்ல என்எல்பி விற்பனை முகவர் பரிசுக்குரிய லொத்தரை விற்பனை செய்திருக்கின்றார். வெற்றியாளருக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
லெத்தர் சீட்டெழுப்பில் மிகப்பெரிய பணப்பரிசை வென்ற நபர். பணப்பரிசு நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய். இலங்கையின் லொத்தர் சீட்டிழப்பு வரலாற்றில் முதல் முறையாக மிக பாரிய லொத்தர் பரிசு வெல்லப்பட்டுள்ளதாக இலங்கை அரச தொலைக்காட்சி தெரிவித்திருக்கின்றது. மெகா பவர் ட்ரோயன் இரண்டாயிரத்தி இருநூத்தி பத்துக்கான வெற்றிச்சீட்டு நாற்பத்தி ஏழு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து நானூத்தி இருபத்தி இரண்டு ரூபாய் அடங்கிய பெரும் பணப்பரிசு தொகையை கொண்டிருக்கின்றது. குறித்த லொத்தர் சீட்டினை கொக்கரெல்ல பகுதியைச் சேர்ந்த லொத்தர் முகவரான எச் ஏ ஜானகி ஹேமமாலா என்பவர் விற்பனை செய்திருக்கின்றார். இருப்பினும் இந்த லொத்தர் சீட்டினை கொள்வனவு செய்து பணப்பரிசை வென்றவர் தொடர்பான தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. முன்னதாக பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச லொத்தர் சீட்டெழுப்புக்கான வெற்றி தொகை இருநூத்தி முப்பது மில்லியன் ஆகும் என தெரிவிக்கப்படுகின்றது. புல்மோட்டை கனியவள கூட்டு தாபனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் சிலர் ஆர்ப்பாட்டம். புல்மோட்டை கனியவள கூட்டு தாபனத்தில் பணிக்காக புதிதாக நியமிக்கப்பட்ட ஊழியர்களினால் தங்களுக்குரிய சம்பளத்தை பெற்றுத் தருமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டம் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. எண்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு புல்மோட்டை கனியவள கூட்டு தாபன பிரதான அலுவலக நுழைவாயிலை மூடி இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இவர்கள் வேலைக்காக அமர்த்தப்பட்டு ஒரு வருடமாகியும் இன்னும் சம்பளம் எதுவும் வழங்கப்படவில்லை என்றும் உடனடியாக அவற்றை பெற்றுத் தருவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர். இது தொடர்பாக பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்தும் அவர்களால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் இவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதன்போது சம்பவ இடத்திற்கு புல்மோட்டை போலீஸ் பொறுப்பதிகாரி வருகை தந்து பிரதான நுழைவாயிலை திறந்து பணி பகிஷ்கரிப்பை கைவிடுமாறு கோரிய போதும் தொடர்ச்சியாக தங்களுடைய கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி வசமான கற்பிட்டி பிரதேச சபை. புத்தளம் மாவட்டத்தின் முக்கிய உள்ளூராட்சி மன்றங்களில் ஒன்றான கற்பிட்டி பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றியிருக்கிறது. தவிசாளராக தேசிய மக்கள் சக்தியின் அப்துல் சத்தார் முகமது ரிகாஸ் தெரிவாகி இருக்கின்றார். அவருக்கு ஆதரவாக தேசிய மக்கள் சக்தியின் பதினைந்து உறுப்பினர்களுடன் மேலதிகமாக ஒரு உறுப்பினரும் ஆதரவளித்த நிலையில் ஒரு மேலதிக வாக்கினால் அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். பிரதி தவிசாளராக சமன் குமார் ஹேரத் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். கற்பிட்டி பிரதேச சபையில் எதிர்க்கட்சிகள் பெரும்பான்மையை கொண்டிருந்த போதும் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்னொருவர் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்துள்ளதன் காரணமாக தேசிய மக்கள் சக்தி குறித்த பிரதேச சபையை கைப்பற்றியிருக்கின்றது.